அடுத்து காசாவயல் கண்ணன் அவர்கள்.
என்ன படிக்கப் போகிறான் கண்ணன் என கூட்டத்தில் எங்கேயோ குந்தி இருந்து கேட்கும் தமிழன்னையே உனக்கு என் வணக்கம். அம்மா ஊட்டிய அன்பால், தந்தை ஊட்டிய தமிழ்பால், என்பால் இருக்கும் வரை எப்போதும் பண்பால் சிறப்பேன். இப்போது இந்த பண்பாடி சிறப்பேன். எல்லா புகழும் தலைமை கவிஞர் தங்கமூர்த்திக்கே. காசா வயலில் கவிதை பயிர் வளர்த்தேன். சிற்றிதழ் முதல் வெகுஜன இதழ் வரையில் எல்லாவற்றிலும் என் கவிதை இருக்கும். தொகுப்புக்குள் சிறைப்படுத்தி தொந்தரவு செய்யாமல் சுதந்திரமாய் காற்றில் கவிதை எழுதி கொண்டிருக்கும் காசாவயல் கண்ணன் நான்.
மகிழ்ச்சி சார்.
பானை தண்ணீர், மினரல் வாட்டர். பானை தண்ணீர் பதநீராய் இனிக்கும், பாக்கெட் தண்ணீர் தாதுவாய் துவர்க்கும். மண் மணக்கும் இயற்கையின் கொடை பானை தண்ணீர். சுத்திகரித்தால் கிடைக்கும் செயற்கை கடை மினரல் வாட்டர். ஒவ்வொரு மிடரிலும் குளிர்ச்சியை இறக்கும் பானை தண்ணீர். கூலிங்கா சாதாவா கேட்டால்தான் கிடைக்கும் மினரல் வாட்டர். சாமானியன் தாகம் தீர்க்கும் பானை தண்ணீர். சரக்கு அடிப்பவனுக்கு மிக்சிங் ஆகும் மினரல் வாட்டர். கடல் மீன் விண்மீன். ஆழ்கடலின் அதிசயம் கடல் மீன், ஆகாயக் கடலின் விசித்திரம். ஆழ்கடலின் அதிசயம் கடல் மீன், ஆகாயக் கடலின் விசித்திரம் விண்மீன். உணவூட்டும் தாய் கடல் மீன், காதல் உணர்வூட்டும் காதலி விண்மீன். தோணியில் வலை வீசினால் சிக்கும் கடல் மீன், தோணியின் சிக்ஸருக்கும் சிக்காது விண்மீன். ஒவ்வொரு நாளும் உணவாகி ருசிக்கிறது கடல் மீன், ஒருபோதும் உணவாகாத வீண் மீன் விண்மீன். மீனவன் நினைத்தால் வானலியில் வருவலாய் கடல் மீன், கவிஞன் நினைத்தால் வாசல் கோலத்தில் புள்ளியாய் விண்மீன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
திருவள்ளுவர். ஓடிக்கொண்டே இருக்கும் அவசர கதியை அன்றே உணர்ந்து 1.75 அடியில் ஓவியம் தீட்டிய தீர்க்கதரிசி திருவள்ளுவர். வள்ளுவரே, யாராலும் மிமிக்ரி பண்ண முடியாத குரல் உங்கள் திருக்குறள்.
ஆஹா.
தீபாவளி. ஞாபக அறைகளில் கசியும் நினைவுகளாய் பால்யங்களின் தீபாவளி. மல்லியக்கா வைத்துவிட்ட மருதாணி கையோடு தூங்கி சிவந்தது யாருக்கென்று செல்லச்சண்டை போட்டது. முதன் முதலாய் எடுத்துக் கொடுத்த முழுக்கால் சட்டையை அழுக்கான பின்னும் கழட்டாமல் அடம் பண்ணியது. ஏதோ ஒரு தீபாவளிக்கு அவள் வீட்டில் ஆசையாய் அதிரசம் சாப்பிட்டது. இப்பவும் மனசுக்குள் அப்படியே இணைக்கிறது.
ஒரு வரி தான் எழுதணும், நீங்கள் மல்லியக்காங்கவும் நான் விட்டுட்டேன் அதில்.
அலைபேசி.
அடுத்த தெரு மரணத்துக்கே ஆழ்ந்த இரங்கல் போட்டு கடக்கச் செய்கிறது. தவிர்க்க நினைத்தால் அடுப்படியில் இருந்து கொண்டே அமெரிக்காவில் இருப்பதாய் புழுக வைக்கிறது. அருகருகே அமர்ந்திருந்தாலும் ஆளுக்கொரு உலகத்துக்குள் நுழைந்து அது மட்டும் பேசுகிறது. அட ஆண்ட்ராய்டே, உன்னை விட்டு பிரிவதும் இல்லை, விலகுவதும் இல்லை.
ஓ,
தந்தைக்கு ஒரு கடிதம். ஆசிரிய அப்பா, வகுப்பறையில் ஆளுயர கரும்பலகையின் இரு துருவங்களையும் தொட்டு நிற்கும் உங்களின் கையெழுத்து. நீள கட்டுரை என்றால் நேரம் போவதே தெரியாது. 1 மணி வரைக்கும் ஓயாமல் எழுதி கொண்டிருப்பீர்கள். எந்நேரமும் சாக்பீஸோடு புழங்குவதால் உங்கள் விரல்களும் கலர் சாக்பீஸுகளாகவே எங்கள் கண்ணுக்கு தெரியும். அப்பா, நீங்கள் கடைசி வரைக்கும் காட்டிக்கொள்ளவே இல்லை சாக்பீஸ் தூசு அலர்ஜியால் ஆஸ்துமாவில் அவதிப்பட்டதை. ஆனாலும் உங்கள் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கும். உங்கள் கையெழுத்துகள் உங்களிடம் படித்த மாணவர்களிடம் பரவி கிடக்கும் என்று என்றும் அன்புடன் உங்கள் கண்ணப்பா.
ஆஹா,
4 ஆண்டுகளாய் எல்லாம் நல்லபடியே நடக்கிறது. கருணை நதி கடைக்கோடி வரையிலும் பாய்கிறது. இனியும் இலையோ களையோ தலையெடுக்காது. வடக்கிலிருந்து கமலம் வருவேன் என்று அடம் பண்ணுகிறாள். கூடவே இருக்கும் சூரியகாந்தியே போதும் என்கிறேன் நான். புதுடெல்லியிலிருந்து புதிய விதையை அனுப்புகிறார்களாம். வேண்டவே வேண்டாம், கதிரவன் புண்ணியத்தில் விடியல் விதைக்க போன வருட விதையே பொக்கிஷமாயிருக்கிறது. ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிட எடுத்து வைத்த அரிவாள் சுத்தியல் நட்சத்திரமாய் மின்னுகிறது. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.